ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். மங்கிய வல்வினை நோய்காள் உமக்கும் போர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன்மின் புகேன்மின் எளிதன்று கண்டீர் புகேன்மின் சிங்கப்பிரான் அவன் எம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர் பங்கப்படாது உய்யப்போமின் பண்டன்று பட்டினங்காப்பே. மங்கிய வல்வினை நோய்காள் உமக்கும் போர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன்மின் புகேன்மின் எளிதன்று கண்டீர் புகேன்மின் சிங்கப்பிரான் அவன் எம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர் பங்கப்படாது உய்யப்போமின் பண்டன்று பட்டினங்காப்பே. மங்கிய வல்வினை நோய்காள். வல்வினை நோய்காள், நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் முன்னொரு காலத்தில், இப்போ கொஞ்சம் வீரியெல்லாம் குறைஞ்சிடுது. அதனால் மங்கிய வல்வினை நோய்காள் உமக்கும் போர் வல்வினை கண்டீர். உங்களை விட இன்னும் வலிமையான இன்னொரு வினையை கண்டீர். வினைன்னா ஒரு எதிரியை பாருங்கள். உமக்கும் போர் வல்வினை கண்டீர். புரிஞ்சுதா? மங்கிய வல்வினை நோய்காள் உமக்கும் போர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன் மின் புகேன் மின். இந்த உடம்புல புகாதீர்கள். இந்த உடம்புல நீங்கள் புக முடியாது, புகாதீர்கள். இங்கே புக முடியாது உங்களால். ஏன்னா எளிதன்று கண்டீர் புகேன் மின். புகு எங்கள் எனக்குள் இந்த உடம்புக்குள் புகுவது என்பது இனிமே எளிதான காரியம் அல்ல. ஆனால் இங்கு புகேன் மின் புகேன் மின் எளிதன்று கண்டு புகேன் மின். அர்த்தமானது சிங்கப்பிரானவன் சிங்கப்பிரானவனெம்மான் சேரும் திருக்கோவில் கண்டீர். நரசிம்ம பெருமான் தெரியுமா உனக்கு? இரணியனை கொன்னவர் அவர் இருக்கார, அவர் வந்து சேர்ந்த இது திருக்கோவில். இது இந்த உடம்பு இப்போது சிங்கப்பெருமான் புகுந்திருக்கிற கோவிலுங்கிறத சிங்கப்பிரானவன் எம்மான் சேரும் திருக்கோவில் கண்டீர் பங்கப்படாது உய்யப்போவேன். உங்களுக்கு இன்னும் டேமேஜ் வர்றதுக்கு முன்னாடி, பங்கம்னா அர்த்தம் வருது உங்களுக்கு இன்னும் தீமைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக, உங்களுக்கு மேலும் என்ன சொல்கிறது, உங்களுக்கு மேலும் இழப்பு இல்லாமல் இருப்பதற்காக. பங்கப்படாதுன்னா குறையிறது. பங்கப்படாது உய்யப்போமின், உங்களுக்கு மேலும் தீங்கு ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் உய்யப்போமின், நீங்கள் உஜ்ஜீவிக்க ஆசைப்பட்டால் போய்விடுங்கள். பண்டன்று பட்டினங்காப்பே, முன்போல் இல்லை இந்த உடம்பு இப்பொழுது இந்த பட்டினமாகிற இந்த உடல் காவலில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார்.
பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மங்கிய வல்வினை நோய்கள் உமக்கும் ஓர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன்மின் புகேன்மின் எளிதன்று கண்டீர் புகேன்மின் சிங்கப்பிரான் அவன் எம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர் பங்கப்படாது உய்யப்போமின் பண்டன்று பட்டினங்காப்பே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.